அச்சு தொழில்நுட்பம், வேதியியல் தொழில்நுட்பம், தோல் தொழில்நுட்பம் மற்றும் நெசவு தொழில்நுட்பம் ஆகிய 4 சிறப்பு பயிலகங்களில் புதிதாக வளர்ந்து வரும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப 6 புதிய பட்டய படிப்புகள் அறிமுகப்படுத்தப்படும். டிப்ளமா கோர்சஸ் 4 புதுசா உருவாக்குறோம். அதே மாதிரி கோயம்புத்தூரில் உள்ள அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் 300 பேர் தங்கும் வகையில் கூடுதல் ஆண்கள் விடுதி கட்டிடம் ரூபாய் 21 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். அதே மாதிரி ஈரோட்டில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் 200 பேர் தங்கும் வகையில் கூடுதல் ஆண்கள் விடுதி கட்டடம் ரூபாய் 14 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். இது கோவை, ஈரோடு. அங்க அதே போல மைய பலவகை தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் சிறப்பு பயிலக மாணவர்களுக்காக சென்னை மைய பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் 300 பேர் தங்கும் வகையில் கூடுதல் ஆண்கள் விடுதி கட்டிடம் ரூபாய் 21 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். ஆக புதுசா 3 ஹாஸ்டல்ஸ் இப்ப கட்டுறோம். அதே போல அனைத்து அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் மாணவியர்களுக்கென தனி ஓய்வறை கட்டிடம் ரூபாய் 8.55 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். கோயம்புத்தூர், சேலம் மற்றும் பர்கூர் ஆகிய இடங்களில் உள்ள 3 அரசு பொறியியல் கல்லூரிகளில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் எந்திரவியல் ஆய்வகம் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் நிறுவப்படும். திருநெல்வேலி, தருமபுரி மற்றும் ஈரோடு ஆகிய இடங்களில் உள்ள 3 அரசு பொறியியல் கல்லூரிகளில் மின்சார வாகன தொழில்நுட்ப ஆய்வகம் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் நிறுவப்படும். 8 காரைக்குடி மற்றும் போடிநாயக்கனூர் ஆகிய இடங்களில் உள்ள 2 அரசு பொறியியல் கல்லூரிகளில் பொருட்களின் இணையம் ஆய்வகம் ரூபாய் 2 கோடி மதிப்பீட்டில் நிறுவப்படும். வேலூர், தஞ்சாவூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி ஆகிய இடங்களில் உள்ள 3 அரசு பொறியியல் கல்லூரிகளில் பொருள்சேர் உற்பத்தி ஆய்வகம் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் நிறுவப்படும். அதேபோல GATE, IES, CAT, GMAT, GRE, IELTS மற்றும் டோஃபல் உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கு தீவிர பயிற்சி பெறும் மாணவர்களின் எண்ணிக்கையை 500 இருந்து 1400ஆக உயர்த்தப்படும்.
பேர் ரெட்டி தான்.
இதற்கான கூடுதலாக ரூபாய் 77 லட்சம் நிதி ஒதுக்கப்படும்.
இதை வச்சுட்டு புதுசாக ஊற்றுங்க.
இந்த பயிற்சி பெறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த ட்ரைனிங்காக பணம் கொடுக்கறதா. அந்த மாதிரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு தேவையான தளவாடங்கள் ரூபாய் 7.5 கோடி மதிப்பீட்டில் கொள்முதல் செய்யப்படும். Tamilnadu ஆவண காப்பகத்தில் செயல்படும் Tamilnadu வரலாற்று ஆராய்ச்சி மன்றம் மீளுருவாக்கம் செய்யப்படும். திருச்சிராப்பள்ளி அண்ணா அறிவியல் மையம் கோளரங்கத்தில் வேடிக்கை அறிவியல் காட்சிக்கூடம் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர்களின் சேர்க்கை அதிகரிக்கும். அதான் நான் முதல்ல சொல்லிட்டேன். அதுதான் அந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளிலே மாணவர் சேர்க்கை 20%, 15%, 10% அதிகரிக்கப்படும் என்ற அறிவிப்பையும் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இதிலே நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த இவைகளையெல்லாம் திரும்ப பெற்று இந்த மானிய கோரிக்கையை ஒருமனதாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன்.